அண்மைய நாட்களாக இலங்கையில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கும் விடயமாக போதைப் பொருள் காணப்படுகின்றது. இலங்கையின் பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளம் தலைமுறையினர் மத்தியில் வேகமாக பரவி வரும் ஆட்கொல்லியாக ஐஸ் போதைப் பொருள் காணப்படுகின்றது. 1505ஆம் ஆண்டு போர்த்துகேயர் இலங்கையை ஆக்கிரமித்த காலப்பகுதியில் இலங்கை மக்களிடையே போதைப் பொருள் பாவனை ஆரம்பமாகியது. அபின் என்ற போதைப் பொருள் அக்காலத்தில் போதைக்கு அடிமையானவர்களிடையே பிரபலமாக காணப்பட்டது. 1970களின் பின்னர் இலங்கையில் ஹெரோயின் பிரதான போதைப் பொருளாக மாறியது. சிலர் இதை திறந்த பொருளாதார கொள்கையின் எதிர்மறை விளைவு என விளக்குகிறார்கள். ஹெரோயின் உலகின் முக்கிய போதைப் பொருளாக அடையாளம் காணப்பட்டாலும் இன்று இலங்கையில் மெத்தபெட்டமைன் எனப்படும் ஐஸ் போதைப் பொருள் ஒரு தொற்று நோயாக பரவி வருகின்றது. தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் புள்ளி விவரங்களின்படி ஹெரோயின் போதைக்கு அடிமையானவர்களின் எண்ணிக்கை சுமார் 93 லட்சம் எனவும் கஞ்சா போதைக்கு அடிமையானவர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 4 லட்சம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைக்கு சிறுவர்களிடையே வேகமாக பரவி வரும் ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் தொடர்பில் உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்ட புள்ளி விவரங்கள் எதுவும் முன்வைக்கப்படவில்லை. எவ்வாறாயினும் ஏற்பட்டுள்ள நாசகார நிலைமையை சமாளிக்கும் வகையில் ஆபத்தை விளைவிக்கும் மருந்துகள் மற்றும் ஆபத்தான போதைப் பொருள் பாவனையை தடுப்பதற்காக ஜனாதிபதி செயலணியொன்றை ஸ்தாபித்து அரசாங்கம் பல்வேறு கட்ட தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. ஆகவே இது வலுவான சமூக பிரச்சனையாக பரிணாமம் எடுக்கும் செயற்பாடாக தற்போது உருமாறியுள்ளது. அண்மையில் நுவரெலியாவில் கிறிஸ்டல் மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்று விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கெகல் பத்திர பத்மே எனப்படும் பாதாள உலக குழுவைச் சேர்ந்த நபர் நுவரெலியாவில் ஒரு வீட்டினை வாடகைக்கு எடுத்து அதனை போதைப் பொருள் தயாரிக்கும் தொழிற்சாலையாக மாற்றி 4 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான தொகையை முதலீடு செய்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் குறித்த தொழிற்சாலையை இயக்குவதற்காக 2000 கிலோவுக்கும் அதிகமான ரசாயனங்கள் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினரான ஹெகல் பத்திர பத்மேவுக்கு சொந்தமானதாக கருதப்படும் மித்தெனியவில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்கள் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரான பியல் மனம்பேரியின் சகோதரர் சம்பத் மனம்பேரி கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த பாதாள உலக நபர்கள் போலி கடவுச்சீட்டுகளை பெறுவதற்காக அரசியல் தொடர்புகள், போலீஸ் அதிகாரிகளுடனான தொடர்புகள், குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளுடனான தொடர்புகள் போன்ற பலருடன் மேற்கொண்ட ரகசிய தொடர்புகள் குறித்த தகவல்கள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன.
இந்த விவரங்களை உறுதிப்படுத்த மேலும் ஆழமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இது தவிர தங்காலையில் மீட்கப்பட்ட போதைப் பொருள் தொடர்பில் போலீசார் நேற்று தகவல்களை வெளியிட்டனர். தங்காலையில் 3 லொரிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 705.91 கிலோகிராம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்ததாகவும் அதில் 284.94 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் 420.976 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் உள்ளடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த 3 லொரிகளினதும் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்யப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. வெளிநாட்டிலிருந்து போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள உனாகுருவே சாந்து என்ற குற்றவாளியின் ஊடாக இந்த போதைப் பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசார் நடத்திய விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. தங்காலை சீனி மோதிர பகுதியில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வரும் ஒரு வீட்டில் 2 ஆண்கள் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டமையை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் 3 லொரிகளிலிருந்து நேற்று இந்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் சபையின் குற்றங்கள் மற்றும் போதைப் பொருள் தொடர்பான அமைப்பின் 2019 வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி 2017 ஆண்டு சனத்தொகையில் 15 முதல் 64 வயதிற்குட்பட்ட 27 மில்லியன் மக்கள் ஒரு முறையாவது போதைப் பொருளை பயன்படுத்தியுள்ளனர். இது உலக மக்கள் தொகையில் 5.5% ஆகும். இதன்படி போதைப்பொருள் பாவனை தொடர்பான பிரச்சினை இலங்கைக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதல்ல என்பது தெளிவாகிறது. ஆனால் இலங்கையில் போதைப்பொருள் பாதிப்பை மிக மோசமாக்கும் தனித்துவமான காரணிகளில் புவியியல் காரணி பிரதான பங்கை வகிக்கின்றது. உலகில் போதைப்பொருள் உற்பத்தி செய்யும் 2 முக்கிய பிராந்தியங்களான பாகிஸ்தான் மற்றும் ஈரானுக்கு சொந்தமான கோல்டன் கிரசன்ட், பர்மா, தாய்லாந்து மற்றும் லாவோஸ் ஆகியவற்றை உள்ளடக்கிய தங்க முக்கோணத்துக்கு இடையில் இலங்கை அமைந்து காணப்படுவதால் போதைப்பொருள் கடத்தலில் இலங்கை ஒரு மைய புள்ளியாக மாறியுள்ளது.